Tamil astro life நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம குரு வக்ரகதி அடையும் போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், விளைவுகள், அடுத்து அந்த ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள், இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு எல்லா பதிவுலையும் பார்க்க போறோம். இந்த குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி காலை 11:46 மிருகசீரிடம் 2ஆம் பாதத்தில் வக்ரகதி அடைகிறார். இப்படி அடையக்கூடிய அந்த குரு பகவான் எப்போ வக்ர நிவர்த்தி பெறாரு அப்படின்னு பார்க்கும்போது வருகின்ற 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதியம் சுமார் 2:30 ரோஹிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு பகவான் சொன்னாலே எல்லோருக்குமே நினைவுக்கு வருது ஒரு ராஜ கிரகம். எல்லா கிரகங்களுக்கும் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய, எல்லா கிரகங்களையும் விட அதிகமான பல மடங்கு நன்மையை தரக்கூடியவர் ஜோதிட ரீதியாக இந்த குரு பகவான் மட்டுமே அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அதேதான் உண்மையும் கூட. அந்த குரு பகவான் இல்லாம எந்த ஒரு சுப காரியங்களும் எந்த ஒரு வருமானங்களும் கிடைக்கிறதே கிடையாது யார் ஒருவர் ஜாதகத்திலையும். இந்த குரு பகவான் வீற்றிருக்கின்ற இடத்தை பொறுத்து, இந்த பாவகத்தை பொறுத்து தான் அந்த குரு பகவானின் தன்மைன்றது ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் கிடைக்கிறது. இப்போ குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது 2, 4, 11 இந்த மாதிரியான ஒரு நல்ல இடத்துல பாவகத்துல இருந்தாருன்னா அந்த ஜாதகத்திற்கு வருமானத்திற்கு எந்த விதமான குறைவும் இன்றி நிரந்தர வருமானம்ன்றது ஒவ்வொரு அந்த ஜாதகருக்கு எப்போதுமே கிடைத்திருக்கும். அதே சமயத்துல சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள், எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்கிறது நம்ம குடும்பம் நிம்மதியாக இருக்கணும். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் நிம்மதியாக இருக்கணும், குழந்தைகள் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல ஒரு படிப்பை கத்துக்கணும் அப்படின்றதுதான் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே எல்லோருமே விரும்பக்கூடியது. அத்தனையும் கொடுக்கக்கூடியவர் அந்த குரு பகவான். இப்ப வக்ரகதி அடையும் போது பாவத்தன்மையை பெறுகிறார், பின்னோக்கி நகர்கிறார். மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து ரோஹிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு வரும்போது அவர் தன்னுடைய சுபத்தன்மையை இழக்கிறார். இந்த சுபத்தன்மையை இழக்கும் போது ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் ஒவ்வொரு ராசி அன்பர்களும் எந்த மாதிரியான மாற்றங்களை பெற போறாருன்னு தான் நம்ம இந்த பதிவுல எல்லா பதிவுலையும் நம்ம பார்க்க போறோம். இப்போ குரு பகவான் வக்ரகதி அடையும் போது இது பலன்களா நமக்கு கிடைக்குமா இல்ல ஒரு மாற்றங்களா கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் தான் கிடைக்கும். பலன்கள்ன்றது பாத்தீங்கன்னா அவர் ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்களை தான் கொடுக்க போறாரு. ஆனால் இந்த 4 மாதம், இது எத்தனை மாதங்கள் இந்த வக்ரகதி அடைகிறார் அப்படின்னு பார்க்கும்போது 4 மாதங்கள் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதியில இருக்கும் போது அந்த குரு பகவான் சில மாற்றங்களை ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் கொடுக்க போறாருன்னு தான் சொல்லணும். அந்த மாற்றங்கள் எல்லாம் எந்த மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணணும், அதே சமயத்துல அந்த மாற்றங்கள்னால நமக்கு என்னென்ன நன்மைகள் அல்லது என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்க போகுதா அப்படின்றதுதான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்க போறோம். இந்த பதிவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் அதே ராசி அன்பர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் சில ஜோதிட ரீதியாக சில பேர் பாத்தீங்கன்னா கடன் நிறைய இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த கடனில் இருந்து நிவர்த்தி அடைய முடியாமல் நம்ம என்ன செய்யறதுனே தெரியாம அப்படி நிலகுலைஞ்சு போய் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய பதிவு ஒரு ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்துல வக்ரகதியை அடைகிறார். தன்னுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடையும் போது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே பொதுவாக பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு செல்ஃப் டெவலப்மெண்டோட தான் இருப்பீங்க. நான் உங்களை நீங்களே மேம்படுத்திக்கணும், உங்களை நீங்களே ஒரு நல்ல ஒரு நாலேஜோட வச்சுக்கணும். அதே சமயத்துல அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு சின்ன சின்ன இடத்துல உங்களுடைய ஈகோ ப்ராப்ளம்ஸ் வெளியில தலை காட்டிக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு சில கோபங்கள், தேவையில்லாத விதண்டாவாதங்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா கர்ப்பப்பையில பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பீங்க. அந்த குழந்தை பாக்கியம்ன்றது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு எட்டா கனியாகவும் ஒரு கிடைக்காத ஒரு வரமாகவும் தான் இருக்கும். எல்லா விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் கிடையாது, ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மட்டும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்கும். சில விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அன்பர்களாக தான் இருப்பீங்க. யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க. ரொம்ப அதிகமா ஒரு உங்களை மாத்திரமே நீங்க ஒரு நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. நம்ம நல்லா டெவலப் ஆகணும், நல்ல நல்ல நம்ம ஒரு நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல நாலேஜ் கொடுக்கணும், நம்ம குடும்பம் நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்து இருக்கணும். இந்த ஒரு நினைப்பே பாத்தீங்கன்னா உங்களுடைய உயர்ந்த நிலைக்கு ஒரு காரணமாக இருக்கும். இன்னைக்கு நேரத்துக்கு நீங்க ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறீங்கன்னா நீங்க பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும், ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் இந்த விருச்சிக ராசி அன்பர்களை நம்ம பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு பிரச்சனையில தான் சந்திச்சிருப்பீங்க. அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நம்ம பார்க்கணும்னா இப்போ நமக்கு நேரம் இன்மை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நம்ம தனியாவே அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படி எப்படி இருப்பாங்கன்றத நம்ம ஒரு பதிவுல தனியா பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் அதனால ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் எல்லாமே ரொம்ப பிரச்சனைகளை சந்தித்தவர்களாக இருப்பாங்க. ஏன்னா அம்மா அப்பா ஒரு துணை கூட இவங்களுக்கு இருக்காது. அப்படியே அம்மா அப்பா இவங்களுக்காக ஒரு ஒத்துழைப்பாக இருக்காங்கன்னா அந்த இடத்துல ஒரு பிரிவினைகளும் வேதனைகளும் நிறைந்த ஒரு பிரச்சனைகள் தான் இருக்கும். சில சில பேருக்கு சொத்து வாங்கும் போது நிறைய ஒரு தேவையில்லாத தகராறுகள், ஏமாந்திருப்பீங்க. நிறைய காசு லட்சக்கணக்காக பாத்தீங்கன்னா புரோக்கர்கிட்ட கொடுத்தே ஏமாந்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல சொத்தே கிடைச்சிருக்காது. இந்த மாதிரி எல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கை பயணம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றங்களை தரக்கூடிய ஒரு பயணமாக தான் இருக்கும். இதுல இதை எல்லாத்தையுமே கருத்துல வச்சுட்டு எண்ணத்துல வச்சுட்டு நீங்க நம்ம நல்லா உயர்ந்து இருக்கணும், நம்மளை யாருமே ஏமாற்றக்கூடாது அப்படின்ற எண்ணம் பாத்தீங்கன்னா உங்களை ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறீங்க. இன்றைய பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள், நல்ல ஒரு வீடு, வாகனம், மனை இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இருந்தாலும் சில சில இடத்துல உங்களுடைய கோபம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணியாக செயல்பட்டு ஒரு சில பிரிவினைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதுலயும் சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி மூலமாக நிறைய பிரிவினைகள்லாம் நிஜமாவே சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவி பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ரகதி ஏழாம் இடமான அந்த களத்திரஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறார். இந்த குரு வக்ரமானார் அப்படின்னு பார்க்கும்போது இவர் யாருக்குடையவர், இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த ஸ்தானத்திற்குடையவர், எந்த பாவகத்திற்கு உடையவர் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பமான அந்த குடும்ப ஸ்தானாதிபதியும் அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான எப்போதுமே ஒரு எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு குடும்பத்தை நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வைக்கிறதே உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்க குழந்தைகளையும் ஒரு நல்ல ஒரு இடத்திற்கு கொண்டு செல்வதும் உங்களுடைய ஒரு லட்சியமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நிறைவேறுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இதுல ஒரு சின்ன பிரச்சனைகளையும் கொடுத்து, அதே சமயத்துல பிரச்சனைன்னு இருக்கும் போது இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எதற்கும் துணிந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய்ன்றது எதையும் வந்து பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கும் அந்த குணாதிசயங்கள் எல்லாமே. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லா இடத்துலயும் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. அதே சமயத்துல இந்த குரு வக்ரகதி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசியில 3 நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு வக்ரகதி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, குழந்தைகள் மூலமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குழந்தைகள் உயர் படிப்புக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த உயர் படிப்புக்காக நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு சொத்துக்களை, அதாவது சொத்துக்களை விற்றுதான் நீங்க அந்த குழந்தைகளை படிக்க வைக்கணும்ன்ற ஒரு சூழல் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படி இருந்தாலும் குழந்தைகள் நல்ல இடத்துல இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த குரு வக்ரகதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன குடும்பம் சம்பந்தமான சில தோஷங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். கணவன் மனைவி பிரிவினைகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பிரிவினைகள் மூலமாக புது திருமண உறவு, இந்த மாதிரி எல்லாம் வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த குரு வக்ரகதி இந்த காலகட்டத்துல உங்களுடைய கடன்களுடைய அளவு குறைவதற்கு, எந்த அளவுக்கு தொழிலுக்காக கடன், அடுத்து பர்சனல் லோன், இந்த மாதிரி கிரெடிட் கார்டு லோன், இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருந்தீங்கன்னா கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த கடனுடைய அளவு குறைவதற்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த குரு வக்ரகதி. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு சுயமாக தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போது, அதே சமயத்துல உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் அந்த சொத்துக்கள் வில்லங்க பிரச்சனைகள் இருந்து இந்த பெண்களுக்குன்னு வந்து சேர வேண்டிய ஷேர்ஸ் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சண்டையின் மூலமாக தான் வரப்போகுது அது. ஆனாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்குகள் எல்லாமே வந்து சேர வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்பட்டாலும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.